Hi friends, welcome to Kumari-lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் இன்றைக்குமே வந்து மார்னிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நான் வந்து சமையல்லாம் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் நான் வந்து வாசல் பெருக்கி சாணி தெளித்து இன்றைக்குமே கோலம் போட்டிருக்கேன். காவியா வந்து இன்றைக்கி ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், காவியா போட்ட கோலம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தீபிகா கோலம் போட்டான்னு சொல்லிட்டு நானும் கோலம் போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், சரி நீ போடுமா அப்படின்னு அந்த அம்மாவும் வந்து கோலம் போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சமையல் முடிச்சிட்டேன். நான் என்ன சமையல் செஞ்சேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து தக்காளி சாதம் தான் செஞ்சுருக்கேன். தக்காளி சாதத்துக்கு சைடிஷாக வந்து நான் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் வந்து குக்கர்லேருந்து சாப்பாடு எடுத்து பேஷனில் கொட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூடு ஆறுனதுமே வந்து குழந்தைங்கள லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேன். இப்போ வந்து காவியா வந்து பூ பறிச்சுக்கிட்டு வரத்துக்கு போயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். தீபியும் புருஷோத்தும் குளிச்சுட்டாங்க. அவங்க ட்ரெஸ்ஸும் வந்து மாற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அவங்க சாப்பிட போகிறாங்க. காவியாவும் பூ பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவள் சாப்பிட போகிறா. இவங்க சாப்பிட்டு முடிச்சதுமே இவங்களுக்கு வந்து நான் தலைவாரி ஜடப்பின்னு விட்டுட்டு பூ வச்சு நீ ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காவியா வந்ததுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோலாம் காட்டுறேன். பூ கட்டி முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து குழம்பு சாப்பாடு தனியாக செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி கலந்த சாதம்லாம் எங்கள் பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடு சூடாறிடுச்சு. குழந்தைங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாப்பாடு வந்து நான் டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் போடு, போதும்.
போதுமா கத்திரிக்காய் வைக்கிட்டா?
போதும் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காவியா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. தீபியும் புருஷோத்தும் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி ஸ்கூல் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காவியா வந்து சாப்பாடு சாப்பிட்றதுல லேட் பண்ணிட்டா. காலையில் இவ சாப்பிடவே மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இவளை நீ சாப்பிட்டா தான் நான் ஸ்கூலுக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டேன். அதுக்கடுத்து அவள் பொறுமையாக சாப்பிட்டு முடிச்சிட்டா. இன்றைக்கி சனிக்கிழமன்றதுனால காவியாவுக்கு வந்து கலர் ட்ரெஸ்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் ரெட்டை ஜடை பின்னி விட்டுட்டு டிசம்பர் பூ கட்டி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காவியா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா?
ஆமா. ஆ.
ம், சரி, போயிட்டு வா. பாய்.
பாய்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பாத்திரம்லாம் கழுவி முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து வீட்டையும் சுத்தமாக பெருக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் வந்து இன்றைக்கும் துணி ஊற வச்சு துவைச்சி காய வச்சுட்டேன். அதுக்கடுத்து வந்து குடிக்கவும் தண்ணி பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து வந்து நான் கொஞ்சம் செடிங்களை நான் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கனகாம்பரம் செடியும் அதுக்கடுத்து வந்து கத்திரிக்காய் செடி, மிளகா செடியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல கொஞ்சம் களை மாதிரி கொத்தி விட்டுட்டு கொஞ்சம் மாட்டு சாணம் எரு எடுத்துகிட்டு வந்து போட்டு அதுக்கடுத்து வந்து தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ அந்த இடத்த தான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் செடிங்களை உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாமந்தி செடி. ஏற்கனவே உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். இது வந்து பூ பூத்து முடிச்சதுமே வந்து ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டோன்னா மறுபடியும் துளிர் விட்டு வரும்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் நேற்றுக்கு வந்து இதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டேன். இது எல்லாமே கட் பண்ண செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு செடி காஞ்சிருச்சுன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த இடத்துல தான் நான் ஃபுல்லாகவே வந்து கொத்தி விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். களை மாதிரி கொத்தி விட போகிறேன். தண்ணி ஊற்றணுன்னா நிற்கவே மாட்டேங்குது, மொத்தமே போயிடுது ஃப்ரெண்ட்ஸ் வேஸ்ட்டாக. தண்ணி வந்து நாங்கள் வந்து ஓசெல்லாம் போட்டு பிடிக்க மாட்டோம். நான் தண்ணி பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஊற்றினாலுமே தண்ணி நிற்க மாட்டேங்குது. சரி, அதனால் வந்து கொஞ்சம் களை மாதிரி கொத்திட்டு கொஞ்சம் மண்ணு கட்டிட்டோன்னா தண்ணி ஊற்றினா நிற்கும் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண போகிறேன். இது வந்து கனகாம்பரம் செடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிவப்பு கனகாம்பரம் இப்போ தான் வந்து பூ விட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து மிளகா செடி இருக்குது. இதில் ஒரு மிளகா வந்து காஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கத்தியும் தொளரும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து நான் ரோஜா செடி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பன்னீர் ரோஜான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னமும் பூ வரல. பூ வந்துச்சுன்னா தான் தெரியும். இப்போ சின்ன செடியாக இருக்குது, இன்னமும் வளரணும். அது இங்கே வந்து முருங்கைக்கிழை வச்சுருக்கோம். இதுவும் வந்து வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் துளிர் விடலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அதுக்கடுத்து இங்கே வந்து மல்லிகைப்பூ செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ செடி இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியாது. நிறைய தூதுவளை செடி தான் இங்கே நிறையா இருக்குது. அதுக்கடுத்து வந்து முள் செடி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் ஃபுல்லாகவே எனக்கு க்ளீன் பண்ணணும். இது எப்படி தான் க்ளீன் பண்ண போகிறேனே தெரியல. நிறைய முள் இருக்குது. இதை பார்த்தாவே பயமாக இருக்குது. எந்த அளவுக்கு பொதுராக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு மல்லிகைப்பூ செடியும் வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணிட்டோன்னா இதுவுமே வந்து மல்லிகைப்பூ சீசனான்றதுனால இதெல்லாம் கட் பண்ணி விட்டோன்னா நல்லா துளிர் விட்டு பூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து தொளரில் வந்து சாமந்தி செடியானதாக கொத்திக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி மண் நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கு அடுத்து தான் நான் எருவு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு தண்ணி ஊற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாமந்தி செடியாண்ட கொத்திட்டு நான் வந்து அதுக்கு அடுத்து மற்ற செடிங்களாண்டெல்லாம் கொத்த போகிறேன். எப்போவுமே நான் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். இப்போ வந்து நான் வீடியோ கட் பண்ணிடுறேன். என்னால் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து தொழரில் வந்து மண் கொத்த முடியல. அதனால் வந்து நான் இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து செடிங்களாண்ட நல்லா மண்ணெல்லாம் கொத்திட்டு செடி சுற்றியுமே மண் கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி ஊற்றினாலுமே வந்து கீழே போகாத அளவுக்கு வந்து நான் மண் சுற்றியுமே கட்டிட்டேன். இதுக்கு அடுத்து வந்து நான் மாட்டு சாணி எருவு எடுத்துகிட்டு வந்து தான் செடிங்களுக்கு போட போகிறேன். பக்கத்து வீட்லேயே வந்து மாடுங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டாண்ட தான் இப்போ நான் போயிட்டு எருவு எடுத்துகிட்டு வர போகிறேன். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுட்டு அதுக்கடுத்து தண்ணி ஊற்ற போகிறேன். இது எல்லாமே வந்து கனகாம்பரம் செடி ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ள அங்கங்கே மிளகா செடி இருக்குது. அதுக்கடுத்து கத்திரிக்காய் செடி வந்து ஒரு 4 செடி வச்சுருக்கோம். இப்போ தான் பூ வந்து வந்துக்கிட்டு இருக்குது கத்திரிக்காய் செடியில். இனிமேல் தான் வந்து காய் விடும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து நான் மல்லிகைப்பூ செடியாண்ட மட்டும் ஒரு பாதி அளவுக்கு மட்டும்தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அந்த இடத்துல நான் க்ளீன் பண்ணலை. இப்போதைக்கு இது மட்டும் தான் க்ளீன் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து எருவு எடுத்துகிட்டு வந்து போடணும். இப்போ டைம் இல்லை. அதனால் வந்து இப்போ இது மட்டும்தான் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எனக்குமே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து எருவு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து செடிங்களாண்ட கொட்ட போகிறேன். இது வந்து மாட்டு சாணி எருவு தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது போட்டால் வந்து செடிங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா வந்து செடிங்க நல்லா வரும், பச்சை பச்சைன்னு துளிர் விடும், நல்லா வந்து பூ எடுக்கும் அப்படின்னாங்க. சரி, அதனால தான் வந்து நான் மாட்டு சாணி எருவு எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் ரோஜா செடிக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மொத்த செடிங்களுக்குமே எருவு போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாண்ட் எடுத்துகிட்டு வந்தேன்னா அது பத்தலை. மறுபடியும் வந்து 2-3 வாட்டி மறுபடியும் போய் போய் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் நான் வந்து ஒரு 6 பாண்டு அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து எருவு போட்டேன். அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் நடந்ததில் எனக்கு வந்து டயர்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் வந்து நான் சாப்பிடல. இப்போ வந்து நான் பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து செடிக்கு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டயர்டாக இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து தண்ணி ஊற்றி முடிச்சதுமே நான் போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்ணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்போ செடிங்களாண்ட க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோன்னா எங்கள் வீட்டாண்ட இருக்கிற நாய் வந்து இங்கே தான் வந்து படுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோமா, இந்த இடம் ஃபுல்லாகவே சில்லுன்னு இருக்கும். அது வந்து இங்கே தான் வந்து மண் மொத்தமே நோண்டிட்டு சில்லுன்னு இருக்கிறதுனால இங்கே தான் வந்து படுக்கும். நாய் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டாண்ட இருக்கிற 2 கோழியுமே அப்படி தான் பண்ணும். இப்போ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து சீவிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கஷ்டப்பட்டு செடி சுற்றி மண் கட்டி வச்சுருக்கேன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோன்னா அந்த கோழி சுற்றியுமே வந்து அது ஏதாச்சும் புழு ஏதாவது இருக்கும் இல்லையா மண்ணில், அது சாப்பிட்றதுக்காக மொத்தமே சீவி தள்ளிடும். நான் மறுபடியும் வந்து செடியை சுற்றி மண் கட்டணும். மறுபடியும் டெய்லி எனக்கு இதே மாதிரி வேலைலாம் இருக்கும். ஆனால் என்னால் டெய்லி செய்ய முடியாதுன்றதுனால நான் வந்து 2 நாளுக்கு ஒரு வாட்டி 3 நாளுக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் செடி சுற்றியுமே வந்து இந்த மாதிரி மண் கட்டுவேன். ஆனால் தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு வந்து டெய்லியுமே தண்ணி ஊற்றிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மொத்த செடிங்களுக்குமே நான் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் நான் சாப்பிடலை. இதுக்கு அடுத்து தான் நான் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வேற காஞ்சிச்சு, குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நான் சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மொத்த வேலையுமே முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து தான் நான் சாப்பிட்ணும். ரொம்பவே டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கேராக இருக்குது. டைம் வந்து 12 ஆக போகுது. இன்னமும் நான் வந்து காலையில் சாப்பாடு இன்னமும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். இப்போ வந்து இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.